நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023. இந்த தேர்விற்கு பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக TRB இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் முதல்ல பாட்டனி, சுவாலஜி ரெண்டு பாடத்திற்கும் அதே மாதிரி இன்எலிஜிபிள் லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்து வந்து 19ஆம் தேதி மேத்தமெட்டிக்ஸுக்கு, 20ஆம் தேதி கெமிஸ்ட்ரிக்கு கொடுத்துருந்தாங்க. 22ஆம் தேதி உங்களுக்கு பிசிக்ஸ் பிளஸ் மேத்தமெட்டிக்ஸில் ரிவிஸ்டு லிஸ்ட், இன்எலிஜிபிள் லிஸ்ட்டை கேன்சல் பண்ணி ரிவிஸ்டு லிஸ்டானது மேத்தமெட்டிக்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ 22ஆம் தேதி ரெண்டு பாடத்திற்கு மேத்தமெட்டிக்ஸுக்கு ரிவிஸ்டு ரிசல்ட்டும் அதே மாதிரி பிசிக்ஸுக்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதே மாதிரி இன்எலிஜிபிள் லிஸ்ட். ஸோ இது ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, மற்ற பாடத்திற்கு ஒன் பை ஒன்னா டெய்லி வந்து நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். 18, 19, 20, 22ன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு ஒவ்வொரு நாளுக்குமே நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இனி வரக்கூடிய ஓரிரு நாட்களில் மீதி இருக்கக்கூடிய பாடங்கள்ல நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாங்கிறதான் தற்போதைய செய்தியாக இருக்கக்கூடியது. ஆகவே நான்காவது கட்டமாக உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் 22ஆம் தேதி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணி உங்களுடைய பாடங்கள்ல நம்ம பேர் செலக்ட் ஆயிருக்காங்கிறத நீங்க என்ன செய்யலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற பாடப்பிரிவிற்கு கொடுக்கும் பொழுதும் நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு தகவல் தெரிவிப்போம். ஆகவே ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் இறுதி வரை இந்த PTPRT எக்ஸாமிற்கு குறித்த தகவலை முழுமையாக தெரிந்து கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.